வணக்கம். நிர்வாக குழுவினருக்கான நியமன கடிதங்கள் வழங்குதல். இனி விரிவான செய்தி. ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் Batticaloa தேர்தல் தொகுதிக்குரிய நிர்வாகத்தினருக்கான நியமன கடிதங்கள் கட்சியின் பிரதான அமைப்பாளர் தானா தயானந்தன் அவர்களினால் உத்தியோகபூர்வமாக வழங்கி வைக்கப்பட்டன. ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் Batticaloa தேர்தல் தொகுதிக்குரிய கிரான்குளத்தில் அமைந்துள்ள தலைமை காரியாலயத்தில் வைத்து நியமனங்கள் வழங்கப்பட்டன. இதன்போது அக்கட்சிக்குரிய Batticaloa தேர்தல் தொகுதிக்கான இளைஞர் அணித்தலைவர், முகாமையாளர், பிரதான அமைப்பாளரின் செயலாளர், ஊடக இணைப்பாளர், நிர்வாக செயலாளர் உள்ளிட்ட பல பதவிகளுக்கு தயானந்தன் அவர்களினால் உத்தியோகபூர்வமாக வழங்கி வைக்கப்பட்டன. இலங்கையில் எந்தவொரு எதிர்க்கட்சியும் செய்யாத வேலையை பிரபஞ்சம் வேலை திட்டத்தின் கீழ் எமது கட்சியின் தலைவரும் எதிர்க்கட்சியின் தலைவருமான சஜித் பிரேமதாச அவர்கள் செய்து வருகின்றார். இவர் வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் நிச்சயமாக ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார் என Batticaloa தேர்தல் தொகுதிக்குரிய பிரதான அமைப்பாளர் தானா தயானந்தன் இவ்வாறு தெரிவித்தார்.
திருவாளர் பேரும்புராஜா பிரேமகாந்தன் Batticaloa தேர்தல் தொகுதியின் ஊடக செயலாளராக இந்த நியமனம் வழங்கி வைக்கப்படுகிறது. எல்லா வேலையும் செய்திருக்கிறது. இருந்தாலும் நாங்கள் இந்த நியமனத்தை கட்டாயம் இந்த வழங்கி வைக்கணும் என்று எனக்கு கட்சியின் தலைமைக்கூடம் கொடுத்த வேண்டுகோளை அடுத்து நியமனத்தை வழங்கி எங்களுடைய கட்சியின் தலைவர் மிக விரைவில் Batticaloa மாவட்டத்துக்கு வருகை தருகிறார். அதாவது குறிப்பாக சொல்ல போனால் இலங்கையில் எந்தவித எதிர்க்கட்சியும் செய்யாத ஒரு பாரிய வேலை திட்டங்களை எங்களுடைய ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவர்கள், அதாவது பிரபஞ்சம் வேலை திட்டத்தின் கீழே கூடுதலான இலங்கை நாடு பூராவும் இருக்கின்ற அனைத்து பாடசாலைகளுக்கும் இந்த ஸ்மார்ட் கணனி உபகரணங்கள் வழங்கி வச்சிருக்காரு. அதே போன்று பாடசாலை மாணவர்கள நன்மை கருதி பஸ் வண்டிகளை நியாயமான பஸ் வண்டிகளை வழங்கி கொண்டிருக்கின்றார். Batticaloa மாவட்டத்தில் மிக விரைவாக வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார். அதனையும் தாண்டி எங்களுடைய Batticaloa தேர்தல் தொகுதியில் இருக்கின்ற பாடசாலைகளில் ஒவ்வொரு பிரதேச செயலாளர் பிரிவுக்கும் ஒரு ஸ்மார்ட் கிளாஸ் அந்த கணனி உபகரணங்கள் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறார். அந்த வகையிலே என்னுடைய மண்முனைப்பற்று பிரதேச சபையின் பாடசாலையிலே குறிப்பாக நான் அநேகமாக கிரான்குளம் பாடசாலையை தெரிவு செய்திருக்கிறேன். மிக விரைவாக அந்த கிரான்குளம் பாடசாலைக்குரிய அந்த ஸ்மார்ட் கிளாஸ் கணனி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு மிக விரைவாக நடைபெறும். நான் நிச்சயமாக எதிர்காலத்திலே இந்த வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் நிச்சயமாக எங்களுடைய இந்த கௌரவ சஜித் பிரேமதாச ஜனாதிபதி என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. ஒருவருக்கொருவர் ஒரு வேற்றுமை இல்லாமல் எல்லோரும் நாங்கள் கதைத்து பேசி அவரவர் பிரதேசத்தில் சரியான முறையில்.